Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சமையல் எரிவாயு விலை தொடர்பில் வெளியாகியுள்ள தகவல். நாட்டில் கனமழை பெய்யும் சாத்தியம், வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள எச்சரிக்கை. யாழில் 2 மாணவிகளை தாக்கிய ஆசிரியை வெளிவரும் பகிரங்க குற்றச்சாட்டு. நாட்டில் இடம்பெற்ற இருவேறு வீதி விபத்துகளில் இருவர் பலி. முல்லைத்தீவில் நாட்டு துப்பாக்கி வெடித்ததில் இளைஞர் பலி. அரசாங்கத்தில் இருந்து விலகுமா மொட்டு கட்சி, ரணிலுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. திடீரென புகுந்த வாள்வெட்டு கும்பல், 7 பேர் மருத்துவமனையில், அச்சத்தில் மக்கள். யாழில் இன்று அதிகாலை இடம்பெற்ற பயங்கரம். தொடர்பான விரிவான செய்திகள். சமையல் எரிவாயுவின் விலையில் இன்று நள்ளிரவு முதல் மாற்றம் செய்யப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மாதாந்த எரிவாயு விலை திருத்தத்திற்கு அமைய இந்த திருத்தம் மேற்கொள்ளப்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல கடந்த 3ஆம் தேதி அன்று நள்ளிரவு முதல் லிட்ரோ எரிவாயு விலை குறைக்கப்பட்ட நிலையில் 12.5 கிலோகிராம் எடையுடைய லிட்ரோ எரிவாயு சிலிண்டரின் புதிய விலை 3940 ரூபாவாக அறிவிக்கப்பட்டது. அத்துடன் 5 கிலோகிராம் நிறை கொண்ட லிட்ரோ எரிவாயு சிலிண்டருக்கு ரூபாய் 70 குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை 1582 ரூபாய் எனவும் கூறப்பட்டிருந்தது. அதேபோல லாப்ஸ் எரிவாயு விலையும் குறித்த தினத்திலே குறைக்கப்பட்டிருந்தது. இதற்கமைய 12.5 கிலோகிராம் லாப்ஸ் எரிவாயு சிலிண்டரின் விலை 275 ரூபாயினால் குறைக்கப்பட்டு புதிய விலை 3840 ரூபாய் என அறிவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அடுத்த 36 மணி நேரத்திற்கு நாட்டில் கனமழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரித்துள்ளது. இது தொடர்பில் இன்று மாலை 4 மணிக்கு வெளியிடப்பட்ட வானிலை அறிக்கையிலே இதனை தெரிவித்துள்ளது. இதன்படி மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என அது சுட்டிக்காட்டியுள்ளது. ஊவா, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் முல்லைத்தீவு மாவட்டத்திலும் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென் மாகாணத்தில் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 40 தொடக்கம் 45 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் கூறப்படுகிறது.
யாழ் வலிகாமம் குப்புளான் பகுதியில் தரம் 4 கல்வி கற்கும் மாணவிகள் மீது தற்காலிக ஆசிரியை ஒருவர் தாக்குதல் நடத்தியதில் 2 மாணவிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. இது குறித்து மேலும் தெரிய வருவதாவது, குறித்த பாடசாலையில் தரம் 4 வகுப்பில் 15 பேர் கல்வி கற்று வருகின்றனர். இந்த நிலையில் வகுப்பு ஆசிரியர் 5 மாணவர்களை மாத்திரம் கற்பித்துக் கொண்டு ஏனைய 10 மாணவர்களை கற்பிப்பதற்கு காப்பது உயர்தர பரீட்சை நிறைவடைந்த 20 வயதான யுவதியொருவரை 10,000 ரூபாய் சம்பளத்திற்கு பணிக்கு அமர்த்தியுள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் மாணவிகள் இருவர் பரீட்சையில் குறைவான புள்ளி எடுத்ததன் காரணமாக அவர்களை தடியால் சரமாரியாக தாக்கியுள்ளார். இதனை அடுத்து குறித்த இரு மாணவிகளையும் பெற்றோரும் அதிபருடன் முரண்பட்ட நிலையில் ஒரு பிள்ளையின் பெற்றோர் தனது முகநூலில் புகைப்படமாக பதிவேற்றியுள்ளார். இதனைத் தொடர்ந்து அதிபர் பாதிக்கப்பட்ட மாணவிகளின் பெற்றோரை அழைத்து இவ்வாறு பதிவிட்டால் மேலதிக பிரச்சினைகள் எழும் எனவும் குறித்த தற்காலிக ஆசிரியையினை வெளியேற்றியுள்ளதாகவும் பொறுப்பாசிரியர் மீது கல்வி திணைக்கள நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் தெரிவித்ததாக பெற்றோர்கள் கூறியுள்ளனர். இதனையடுத்து இதுகுறித்து வலிகாமம் வலய கல்வி பணிப்பாளர் தொடர்பு கொண்டு கேட்டபொழுது 2 மாணவர்களும் வகுப்பில் முரண்பட்டு காயம் ஏற்பட்டதாகவும் எதிர்வரும் திங்கட்கிழமையே விசாரணை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்ற பொழுது சம்பவம் குறித்த முழுமையான விடயம் தெரிய வரும் என்றும் கூறியுள்ளார். இந்நிலையில் மாணவர்களிடையே முரண்பாடு ஏற்படவில்லை என பெற்றோர் நிராகரித்துள்ளனர். இதேவேளை ஏனைய மாணவிகளும் தாக்குதலுக்குள்ளானதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹொரணை மற்றும் தெலிக்கட தொடங்கட பிரதேசத்தில் இடம்பெற்ற இரு வீதி விபத்துகளில் பெண்ணொருவர் உள்ளிட்ட இருவர் உயிரிழந்துள்ளனர். புலட் சிங்கள மானான பகுதியைச் சேர்ந்த 76 வயதுடைய வயோதிப பெண் ஒருவரும் கேகொட புஸ்ஸ பகுதியைச் சேர்ந்த 38 வயதுடைய ஒருவருமே நேற்றைய விபத்துகளில் இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். புலட்சிங்கள வீதியின் பெலப்பிட்டிய சந்திக்கு அருகில் கொரணை பகுதியிலிருந்து மத்துகம நோக்கி பயணித்த தனியார் பேருந்து ஒன்று பயணிகளை இறக்கிவிட்டு மீண்டும் பயணத்தை ஆரம்பித்துள்ளது. இந்நிலையில் குறித்த பேருந்திலிருந்து இறங்கிய பெண் பேருந்துக்கு முன்பக்கமாக வீதியை கடக்க முற்பட்ட போது அதே பேருந்தில் மோதுண்டு விபத்துக்குள்ளாகியுள்ளார். மேலும் தொடங்கொட தெலிக்கட பிரதேசத்தில் இராணுவத்திற்கு சொந்தமாக கனரக வாகனம் ஒன்றில் மோட்டார் சைக்கிள் ஒன்று மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த நபர் கராப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். முல்லைத்தீவு மாவட்டம் மல்லாவி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட துணுக்காய் கல்விலான் பகுதியில் உடமையில் வைத்திருந்த நாட்டு துப்பாக்கி வெடித்ததில் சம்பவ இடத்திலே இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்தில் கண்ணையா அன்பழகன் என்ற 19 வயதுடைய இளைஞர் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் மல்லாவி ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மல்லாவி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
பொது தேர்தல் மற்றும் ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்கும் யோசனையை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நடைமுறைப்படுத்தினால் அரசாங்கத்தில் இருந்து விலகுவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். நெலும் மாவட்டத்தில் அமைந்துள்ள பொதுஜன பெரமுனவின் தலைமையகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கை பண்டார தெரிவித்த கருத்துக்கு ஜனாதிபதி பொறுப்பேற்கவில்லை என்றால் அறிக்கை வெளியிட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் ஜனாதிபதியை தவிர வேறு எவரேனும் நாட்டுக்கு கேடு விளைவித்தால் அதற்கு கட்சி என்ற ரீதியில் எப்பொழுதும் எதிர்ப்பை தெரிவிப்போம் எனவும், தவறு நடந்தால் ஜனாதிபதி நிச்சயம் அரசாங்கத்தை விட்டு விலகுவார் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பொது தேர்தலை திட்டமிட்ட நேரத்துக்கு முன்னதாக நடத்துவதே தமது கட்சியின் ஸ்தாபகரான பசில் ராஜபக்சவின் நிலைப்பாடு எனவும், இந்த நிலையில் எந்த ஒரு தேர்தலையும் ஒத்திவைக்க கூடாது எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அக்கரைப்பற்று ஆலையடி வேம்பு பிரதேச செயலாளர் பிரிவிலுள்ள வாச்சிக்குடா பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவத்தில் 7 பேர் பலத்த காயங்களுடன் அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் இந்த சம்பவத்தில் சில பொதுமக்கள் தாக்குதலுக்குள்ளானதுடன் வீடொன்றில் இருந்த பொருட்கள் சிலவும் அடித்து நொறுக்கப்பட்டதுடன் வீதியால் சென்ற மோட்டார் சைக்கிள்களும் சேதத்துக்குள்ளாகியுள்ளது. இதனால் வாச்சிக்குடா பகுதியில் வாழும் மக்கள் பெரும் அச்சமடைந்துள்ளனர். தங்களது பாதுகாப்பு கேள்விக்குறியாகியுள்ளதாகவும் கூறுகின்றனர். வாள்கள் தாங்கிய சிறு குழுவானது ஒருவரை விரட்டி வந்த நிலையில் ஓடி வந்த நபர் தனது சகோதரி வீட்டில் தஞ்சம் புகுந்துள்ளார். இதன் காரணமாக வீட்டினுள் நுழைந்து வாள் தாங்கிய குழுவானது அங்கிருந்தவர்கள் மீதும் தாக்குதல் நடாத்தியுள்ளது. இதன்போது அவ்வீட்டில் இருந்தவர்கள் வாள்வெட்டுக்கு இலக்கானதுடன் சத்தம் கேட்டு வீட்டினுள் நுழைந்த அயல் வீட்டார் சிலரும் தாக்கப்பட்டுள்ளனர். இதே நேரம் வீதியில் சென்றவர்கள் மீதும் குறித்த குழுவினர் சரமாரியான தாக்குதல் மேற்கொண்டதுடன் வீதியில் இருந்த மோட்டார் சைக்கிளும் தாக்கப்பட்டுள்ளது. திடீர் தாக்குதலால் செய்வதறியாது நிலை தடுமாறிய பொதுமக்கள் சிலர் தங்களது உயிர்களை காப்பாற்றிக் கொள்ள ஓடியொளித்தனர். சுமார் 30 நிமிடம் வரை நீடித்த இச்சம்பவத்தினால் அப்பிரதேசமே அதிர்ச்சியில் உறைந்து போனதாக சம்பவத்தை நேரில் கண்டவர்கள் கூறுகின்றனர். இதன் பின்னராக அங்கு வந்த அக்கரைப்பற்று போலீசார் சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். யாழ்ப்பாணம் வடமராட்சி உடுப்பிட்டி பகுதியில் கொள்ளையர்களால் கூரிய ஆயுதத்தினால் தாக்கப்பட்டு நபரொருவர் படுகாயமடைந்த நிலையில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இக்கொடூர சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளதாக தெரிய வருகின்றது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த நபர் கோழி வியாபாரம் செய்பவர் என்றும் வியாபாரத்தை முடித்துவிட்டு அதிகாலையில் தனது வீட்டுக்கு சென்றபோது அங்கு பதுங்கியிருந்த கொள்ளையர்கள் அவர் மீது தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதன்போது அவரால் அவலக்குரல் எழுப்பப்பட்ட நிலையில் அவரது மனைவி கணவரின் சத்தம் கேட்டு வீட்டுக்கு வெளியே ஓடி வந்துள்ளார். அவரது மனைவியையும் தாக்கிய கொள்ளை கும்பல் அவரிடமிருந்த நகைகளை கொள்ளையிட்டு தப்பி சென்றுள்ளனர். வீட்டில் சத்தம் கேட்பதை அவதானித்த அயலவர்கள் அங்கு சென்று கூரிய ஆயுதத்தால் படுகாயமடைந்த நபரை மீட்டு பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சேர்த்துள்ளனர். அவர் தற்போது அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. சம்பவத்தில் உடுப்பிட்டி பகுதியைச் சேர்ந்த 42 வயதுடைய குணசிங்கம் சந்துரு எனும் நபரே படுகாயமடைந்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.